அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பருப்பும் கீரையும் சேர்த்து எப்படி சமைக்கிறதுன்னு சொல்ல போகிறேன். இப்போ நான் பருப்பை வந்து நனைய வச்சு இப்போ அவிய வச்சிருக்கிறேன். இப்போ அவிஞ்சு கொண்டு இருக்கின்றது. இப்படி முக்கால் பதம் வரைக்க நாங்கள் இப்போ வெட்டி வச்ச கீரை, ஃப்ரெஷ் கீரையை, இந்த கீரையை நாங்கள் இதுக்குள்ள போட போகிறோம். நான் வந்து வெங்காயம் போடல, ஏனென்றால் எங்களோட பிள்ளைக்கு வெங்காயம் போட்டால் பிடிக்காது. அதால் நான் பச்சை மிளகாய் மட்டும்தான் போட்டேன். நான் போட்டுட்டு இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு, ஆனால் கீரை போட்டால் தண்ணி மாதிரி வரும். அப்போ நான் உப்பு போடல, உப்பும் போட்டால் இன்னும் தண்ணி ஆகிடும். இப்போ கீரை நல்லா அவிஞ்ச பிறகு தான் நான் உப்பு போட போகிறேன். இப்போ பருப்பும் கீரையும் சேர்ந்து அவியட்டும். ஏன்டா கீ ஏன் அப்படி நான் செய்கிறேன் என்றால், கீரை தனியாக செய்து கொடுத்தா பிள்ளைகள் சாப்பிடணும் சாப்பிட மாட்டேன் எங்கட பிள்ளைகள். அப்போ நான் சில பிள்ளைகளுக்கு கீரை தனியாக சாப்பிட பிடிக்காது. அப்படியான பிள்ளைகளுக்கு நீங்கள் பருப்புக்குள்ளே கீரையை போட்டு சமைச்சு கொடுக்கலாம். இப்படி நான் இப்படி தான் செய்கிறேன். நான் இது இப்போ அவியட்டும். இதுக்குள்ள நான் மிளகு, சீரகம், உள்ளி குத்தி போட்டு இந்த அவிஞ்சி வரைக்க தான் போடுவேன். அதையும் போட்டு கொஞ்சம் தேங்காய்ப்பும் போட்டு இதை இப்படி கடைஞ்சி கடைஞ்சி கொடுத்தா பிள்ளைகள் வடிவாக சாப்பிடுவேன். நான் இன்றைக்கு தேங்காய்ப்பு இல்லாததால் நான் தேங்காய் பால் தான் விட போகிறேன். அதுவும் எனக்கு விருப்பம், சாப்பிடுவேன். இப்போ நான் மிளகு, சீரகம், உள்ளி போட்டு அரைச்சது, ப்ளஸ் மஞ்சளும் போட்டு அரைச்சேன் நான். அதையும் சேர்த்து இப்போ இதுக்கு போட்டுட்டேன். பார்த்தீங்களா எப்படி கீரை போட்ட அப்புறம் இவ்வளோ தண்ணியாக வருதுண்டு. அப்போ பருப்பு அவிய வைக்க நாங்கள் ஒரு கொஞ்சம் தண்ணியில் அவிய வச்சு பருப்பு ஒரு அரைப்பதமாக இருக்க கீரையை போடணும். ஏன்னா ரொம்ப தண்ணி வரும் கீரையை போட்ட உடனே. நான் உப்பே போடல, வத்தணும் இந்த தண்ணி. இப்போ நான் உப்பு போட போகிறேன். கல் உப்பு தான் போட போகிறேன். பருப்பு இதுகளுக்கு உப்பாக கணக்க போடக்கூடாது, ஒரு உப்பு தன்மையாக காட்டும். நான் இப்போ கல் உப்பு இதால் இவ்வளவு போடுறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து போடுங்க. கூட உப்புண்டாலும் கொஞ்சம் கூடினாலும் உப்பாக இருக்கும். இந்த பருப்பு கீரை கறிகளுக்கு பார்த்து போடணும் உப்பு. நான் பருப்பு தனியாக காய்ச்சிக்கே பெருங்காயத்தூள் போடுறேன். ஆனால் கீரை போடைக்கும் போடுறேன். ஏன்னா பருப்பு போட்டபடியாக கொஞ்சம் போட்டால் காணும். இப்போ நான் வறுத்த பெருஞ்சீரத்தூள் கொஞ்சமும் வறுத்த புரிம்ப கடுகு தூளும் வச்சுக்கிறேன். பெருஞ்சீரத்தூள் கடுகு தூள்லாம் வறுத்து வறுத்து புரிம்ப. அதில் இப்போ பெருஞ்சீரத்தூள் கொஞ்சம் வறுத்து போட்டது, கடுகும். நல்லா பிள்ளைகளுக்கு அந்த இது கடி வர்றது பிடிக்காது. அதுக்காக புரிம்பா செய்து வச்சு போட்டுனா நல்லா இருக்கும். போட்டிருக்குது. அதோட இந்த தேங்காய் பால் கொஞ்சம் விட்டால் சரி.
இப்போ ஓகே, இப்போ ரெடி. நாங்கள் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தால் அடுப்பணிப்பாட்டி விட சரி. ஓகே, நன்றி, வணக்கம்.